வணக்கம். நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, உங்க ஸ்மார்ட் போன் ஏன் சூடாகும் போது கொஞ்சம் மெதுவாகுது? இல்லனா உங்க வீட்டு ஏசி எப்படி கரெக்டா நீங்க செட் பண்ண வெப்பநிலையிலே இருக்குதுன்னு? இதுக்கெல்லாம் பின்னாடி கண்ணுக்கு தெரியாத ஒரு குட்டி ஹீரோ இருக்கான். இன்னைக்கு அந்த எலக்ட்ரானிக் உலகத்தோட ரகசிய ஹீரோவை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம்.
இந்த எல்லா சாதனங்கள்லயும் பொதுவா ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, இது எல்லாமே வெப்பநிலைய உணருது. அந்த உணரும் திறனை கொடுக்கிற ஒரு சின்ன ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பாகம்தான் நம்மளோட இன்றைய கதாநாயகன்.
அதோட பேரு தெர்மிஸ்டர். ரொம்ப சிம்பிள். தெர்மல் அப்படின்னா வெப்பம், ரெசிஸ்டர் அப்படின்னா மின்தடை. இந்த ரெண்டு வார்த்தைகளையும் சேர்த்து தான் தெர்மிஸ்டர்னு சொல்றாங்க. சுருக்கமா சொல்லணும்னா, இது வெப்பநிலைக்கு ஏத்த மாதிரி தன்னோட மின்தடைய பயங்கரமா மாத்திக்கிற ஒரு ஸ்மார்ட் சென்சார்.
இப்போ இந்த தெர்மிஸ்டர் குடும்பத்துல ரெண்டு முக்கியமான ஆளுங்க இருக்காங்க. ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ரெண்டு பேரும் பார்க்க ஒரே மாதிரி இருந்தாலும் அவங்களோட குணம் முற்றிலும் எதிர்த்துருவங்கள். வாங்க, அவங்க யாருன்னு பார்க்கலாம்.
இங்கதான் கதை ரெண்டா பிரியுது. ஒன்னு NTC தெர்மிஸ்டர். இதுல வெப்பநிலை அதிகமாக அதிகமாக மின்தடை குறைஞ்சுகிட்டே போகும். இது ஒரு துல்லியமான ரிப்போர்ட்டர் மாதிரி, என்ன நடக்குதுன்னு அப்படியே சொல்லும். ஆனா அதோட தம்பி PTCயோ வெப்பநிலை அதிகமானா அதோட மின்தடை ராக்கெட் வேகத்துல எகுறும். இது ஒரு பாதுகாவலன் மாதிரி, ஆபத்து வந்தா வழிய மறிச்சு நிக்கும்.
சரி, முதல்ல நம்ம ரிப்போர்ட்டர் NTCய பத்தி பாப்போம். இந்த உலகத்தை இவ்வளவு துல்லியமா அது எப்படி அளவிடுதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆனா NTC கிட்ட ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. அதோட செயல்பாடு ஒரு நேர்கோடு மாதிரி கணிக்க முடியறதா இல்ல. அதாவது வெப்பநிலை 10 டிகிரில இருந்து 20 டிகிரிக்கு போகும்போது குறையிற மின்தடை அளவு 80ல இருந்து 90 டிகிரிக்கு போகும்போது அதே அளவுல குறையாது. அதோட பதில் ஒரு வளைஞ்ச கோடு மாதிரி இருக்கும்.
இந்த சவால் தான் இன்ஜினியர்ஸ் முன்னாடி நின்னுச்சு. இப்படி நேர்கோட்ல தொடர்பு இல்லனா இந்த பாகத்தோட முழு திறனையும் நாம எப்படி பயன்படுத்துறது?
இதுக்கான தீர்வு ஹார்ட்வேர்ல இல்ல, சாஃப்ட்வேர்ல இருந்துச்சு. அதுதான் இந்த ஸ்டெயின்ஹார்ட் ஹார்ட் சமன்பாடு. இது ஒரு புத்திசாலித்தனமான கணித ஃபார்முலா. நம்ம சாதனங்கள்ல இருக்கிற மைக்ரோ கண்ட்ரோலர்கள் இந்த சமன்பாட்டை பயன்படுத்தி NTCயோட அந்த வளைஞ்ச கோட்டை ஒரு துல்லியமான வரைபடமா மாத்தி நமக்கு சரியான வெப்பநிலைய சொல்லுது. செம இல்ல?
இதனால தான் நம்ம பயன்படுத்துற டிஜிட்டல் தெர்மாமீட்டர்கள், நம்ம வீட்டு தெர்மோஸ்டாட்கள், ஏன் நம்ம போன்ல இருக்கிற பேட்டரி கூட வெப்பநிலைய சரியா கண்காணிக்க NTCயை தான் நம்பியிருக்கு. இது இல்லனா நம்ம சாதனங்கள் பாதுகாப்பாவோ இல்ல திறமையாகவும் இயங்காது. இப்போ நம்மளோட பாதுகாவலர் PTCக்கு வருவோம். இது அளவிடுறத விட பாதுகாக்கிறதுல தான் கெட்டிக்காரன். இதோட அணுகுமுறையே சுத்தமா வேற மாதிரி இருக்கும்.
PTCயோட சூப்பர் பவரே இதுதான். சாதாரண நிலையில அது ரொம்ப குறைஞ்ச மின்தடையோட கரண்ட்டை ஈஸியா போகவிடும். ஆனா கியூரி வெப்பநிலை அன்னு சொல்ற ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலைய அதை அடைஞ்சதும் டக்குன்னு ஒரு ஸ்விட்ச் போட்ட மாதிரி தன்னோட மின்தடைய பல நூறு மடங்கு அதிகமாக்கி கரண்ட் போற வழியையே அடைச்சிரும்.
இதை எப்படி யோசிச்சு பாருங்க. நார்மலா இருக்கும்போது அதோட மின்தடை தரையில இருக்கு. அதனால சர்க்கியூட்ல அது இருக்கிறதே தெரியாது. ஆனா ஒரு ஷார்ட் சர்க்கியூட் மாதிரி கோளாறு ஏற்பட்டு அதிக கரண்ட் பாயும் போது அதோட மின்தடை திடீர்னு மலையளவு உயர்ந்து ஒரு பெரிய தடுப்பு சுவரா மாறி நிக்குது.
இங்கதான் பிடிசியோட புத்திசாலித்தனம் வெளியே தெரியுது. என்டிசிக்கு ஒரு பிரச்சனையா இருந்த சுய வெப்பமாதல் என்ற விஷயத்த, அதாவது அதிக கரண்ட் வந்தா சூடாகிறத, பிடிசி தனக்கு சாதகமா தன்னோட பெரிய பலமா மாத்திக்குது. அதிக கரண்ட் வரும்போது அது தன்னைத்தானே சூடாக்கி அந்த வெப்பத்தால மின்தடைய அதிகப்படுத்தி மொத்த சர்க்கியூட்டையும் பாதுகாக்குது. ஒரு குறையே நிறைய மாத்துற வித்தே இதுதான்.
சரி, இவங்களோட வேறுபாடுகளை பார்த்துட்டோம். ஆனா இவங்க ரெண்டு பேரும் நம்ம நவீன சாதனங்கள்ல எப்படி ஒன்னா சேர்ந்து வேலை செய்றாங்க?
இந்த ரிப்போர்ட்டரும் பாதுகாவலனும் ஒரே டீம்ல தான் வேலை செய்றாங்க. உதாரணத்துக்கு உங்க லேப்டாப் பேட்டரி எடுத்துக்கோங்க. அங்க ஒரு NTC battery பாதுகாப்பான வெப்பநிலையில சார்ஜ் ஆகுதான்னு தொடர்ந்து கண்காணிச்சுட்டே இருக்கும். அதே நேரத்துல ஒரு PTC ஏதாவது ஷார்ட் சர்க்கியூட் ஆச்சுன்னா உடனே கரண்ட்டை கட் பண்ணி பேட்டரியை பாதுகாக்கும். சுவாரஸ்யமா சில சமயம் NTC கூட பாதுகாப்பு வேலையை செய்யும். ஒரு டிவைஸை ஆன் பண்ணும்போது திடீர்னு அதிக கரண்ட் பாயும் இல்லையா, அதை கட்டுப்படுத்தவும் NTC பயன்படுது.
இவ்ளோ சின்னதா இருக்கிற ஒரு பாகம் எப்படி இவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது, அதோட முக்கியத்துவத்தை சுருக்கமா பார்த்து இந்த விளக்கத்தை முடிச்சுக்கலாம்.
தெர்மிஸ்டர்களோட வெற்றிக்கு 4 முக்கியமான காரணங்கள் இருக்கு. முதல்ல, ரொம்ப சின்ன வெப்பநிலை மாற்றத்தை கூட கண்டுபிடிக்கிற அதோட அதிக உணர்திறன். ரெண்டாவது, இதோட விலை ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால இன்ஜினியர்ஸ் செலவு பத்தி கவலைப்படாம எங்க வேணும்னாலும் பயன்படுத்தலாம். மூணாவது, ரொம்ப சிறிய அளவுல இருக்கிறதால எந்த இடத்துலயும் இத பொருத்த முடியும். கடைசியா, அளவிடுறதுல இருந்து பாதுகாக்கிறது வரைக்கும் பல வேலைகளை செய்யற அதோட பன்முகத்தன்மை.
இந்த குட்டி பாகம் இப்பவே நம்மள சுத்தி எல்லா இடத்துலயும் இருக்கு. நம்ம உலகம் இன்னும் ஸ்மார்ட் ஆகிட்டே போகுது. அப்போ இந்த சின்ன சென்சார் அடுத்து எதையெல்லாம் உணரப்போகுது? இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க விட்டு நான் விடைபெறுகிறேன். அடுத்த முறை உங்க சாதனம் சூடாகிறத உணரும்போது உள்ள இருந்து உங்களை பாதுகாக்கிற அந்த அமைதியான ஹீரோவை நினைச்சுக்கோங்க. நன்றி.